உம்மா, இந்த முறை பெருநாளுக்கு எனக்கு புதிய உடுப்பு வாங்கி தாரா. பள்ளிக்கு எங்க ஃப்ரெண்ட் எல்லாம் புதிய புதிய உடுப்பெல்லாம் போட்டுன்னு வார. அது எனக்கு காணப்போக்க ஆசை வார.
இன்ஷா அல்லாஹ் மகன். எங்கட நெருக்கடி தெரியும் தானேடா தங்கம். எங்களால சரி பணம் கிடைச்சா வாங்கித் தாரன் உம்மா. அல்லாஹ் இருச்சி என்ன சரி ஒரு வழிய காட்டி தரும் மகன், இன்ஷா அல்லாஹ்.
சரி உம்மா, அல்லாஹ் எங்களுக்கு தரும் தானே.
அம்சர் பாவமே, கட்டாயம் என்ன சரி ஒன்று செஞ்சே தான் ஆகணும். இன்றைக்கு அம்சர் வீட்டுக்கு போனேன், அவனுக்கு பெருநாளுக்கு உடுப்பு வாங்குறதுக்கு கஷ்டம் போல. நாங்கள் அவன் எங்களோட கூட்டாளி தானே, நாங்கள் என்ன சரி செய்வோம்.
எங்கள்ட்ட எங்க என்ன சல்லி இருக்கு? நாங்களே வாப்பாட்ட வாங்கி தான் உடுப்பு எடுப்போம்.
அதுதான்டா, எங்கள்கிட்ட எங்க என்ன சல்லி இருக்கு?
ஆனா நாங்க எப்படியும் கட்டாயம் வந்து செஞ்சேடா ஆகணும்.
நாங்கள் இப்படி ஒன்று செய்வோம். நீ வந்து டிஷர்ட் வாங்க கொள்ள ரெண்டு டிஷர்ட் வாங்கு, அதுல ஒன்று அம்சருக்கு கொடு. ஹபீப், நீ தொப்பி வாங்க கொள்ள பாப்பா கிட்ட ரெண்டு தொப்பி வாங்கி கேட்டு அதுல ஒன்று அம்சருக்கு கொடு. நீ செருப்பு வாங்க கொள்ள ரெண்டு வாங்கு, ரெண்டு செருப்பு வாங்கு, அதுல ஒன்று அம்சருக்கு கொடு. ரெண்டு கலசம் வாங்கு, அதுல ஒன்று அம்சருக்கு கொடு. சாமானம் எல்லாம் எடுத்துட்டு வழமையா நாங்கள் சந்திச்சு எடுத்து வாங்க, நான் அம்சரை கூட்டு வரேன்.
சரிடா, இன்ஷா அல்லாஹ்.
வருடம் முழுதும் ஏங்கிடுமே, ஏங்கிடுமே, ரமலானின் பிறை காணவே, காணவே, காணவே. வருடம் முழுதும் ஏங்கிடுமே ரமலானின் பிறை காணவே. மன்னரை அலைந்தும் தேடிடுமே ரமலானின் ஒரு நோன்பையே. இறையின் நெருக்கம் கிடைத்திடவே இனிதான ஒரு வரமே, இனிதான ஒரு வரமே. மீசானில் கனம் மிகைத்திடுமே ரமலான் மாத அமல்களிலே. இரவில் முழுதாய் நின்றிடுவோம், நன்மைகள் பலதை வென்றிடுவோம்.
தர்மங்கள் ஓங்கி வன்முறை அடங்கும், நன்மைகள் பெருகிடும் மாதமே.
ரமலான்.